இன்னிக்கென்ன சமையல் பார்க்கலாமா? இன்னைக்கு சண்டே இல்லையா? சண்டேனாலே நான்வெஜ், நான்வெஜ்னாலே பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸ் போட்டு சும்மா பொல பொலன்னு நெய் மணக்க மணக்க சூப்பரான பிரியாணி இன்னைக்கு. புரட்டாசி சனிக்கிழமை இருக்கிறவங்களாம் இதை பார்த்தெல்லாம் பொறாமப்படாதீங்கப்பா. இன்னும் ஒரு வாரம், அடுத்த வாரம் சாப்பிட்லாம்ல, அவ்வளோதான். இது வந்து சிக்கன் வறுவல். இது வந்து சும்மா நார்மலாக சிக்கன் மசாலா இது மட்டும் போட்டு அப்படியே பண்ணது வறுவல். இது பெருசாக இதுக்காக எதுவுமே மெனக்கடலை, வெறும் பூண்டு வெங்காயம் போட்டு சிக்கன் மசாலா போட்டு பண்ணதோடு சரி. அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டு கோழிக்கு மூணு காலுங்க. அதனால் சரி மூணு காலையும் போட்டு குழம்பு வைக்கிறதோ இது பண்ணுறதோ ஆகாதுன்ட்டு இன்றைக்கி வந்து மெக்சிகன் பார்பிக்யூ சிக்கன் மாதிரி பண்ணியாச்சு. ஃப்ளேவரோட பார்பிக்யூ சிக்கன். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.